மதுரைக்கு எல்லையை காட்டிய தென் திருவாலவாய சுவாமி. இறைவனின் திருவிளையாடல்கள் நிகழாத இடமே இல்லை. அதில் மார்க்கண்டேயரை யமனிடமிருந்து காத்த திருக்கடையூர் திருத்தலமும் ஒன்று. அந்த ஆலயத்திற்கு நிகரான தலம் ஒன்று மதுரையிலும் உள்ளது. மதுரை தெற்கு மாசி வீதியில் அமைந்துள்ள தென் திருவாலவாய சுவாமி திருக்கோவில் தான் அது. யமதர்மன் இங்கு வந்து ஈசனை பூஜித்து வழிபட்டார் என்பதால் இதற்கு யமன் திக்குத்தலம் என்றும் பெயருண்டு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் நிர்வாகத்திற்கு உட்பட்ட இக்கோவில் மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலம் மற்றும் திருநீற்றுப்பதிகம் பாடல் பெற்ற பழமையான திருத்தலமாகும். 64 திருவிளையாடல் புராண கதைகளில் மதுரைக்கு எல்லையை காட்டிய திருவாலவாயன படலம் நிகழப்பெற்ற தலம் இதுவாகும். பாண்டிய மன்னர்களில் சுகுண பாண்டியருக்கு பிறகு சித்திரரதன் முதல் அதுலகீர்த்தி வரை 22 பாண்டியர்கள் தொடர்ந்து அரசாட்சி புரிந்து வந்தார்கள். அதுல கீர்த்திக்கு பின்னர் அவனது மகன் கீர்த்தி வீடணன் காலத்தில் ஓர் பிரளயம் ஏற்பட்டது. 7 பெருங்கடல்களும் பொங்கி உலகத்தை அழித்தன. மதுரையில் சோமசுந்தர பெருமான் விமானம், மீனாட்சி அம்மனின் ஆலயம் மற்றும் இடபமலை, யானைமலை, நாகமலை, பசுமலை, பன்றிமலை ஆகியவை மட்டும் அழியாமல் இருந்தன. வெள்ளம் வற்றிய பிறகு சிவபெருமானால் மீண்டும் உலகம் படைக்கப்பட்டது. தமிழ் வேந்தர் மூவரும் சந்திரன், சூரியன், அக்னி ஆகிய 3 குலத்திலிருந்து இறைவனால் படைக்கப்பட்டார்கள். அக்காலத்தில் சந்திர குலத்திலிருந்து வந்த வங்கிய சேகர பாண்டியன் சோமசுந்தர பெருமானின் திருக்கோவிலை சுற்றி ஒரு சிறு நகரம் ஏற்படுத்தி ஆட்சி செய்தான். கோன் உயர குடி உயர்வது போல நாட்டில் வளம் பெருகி மக்களும் பெருகிக் கொண்டிருந்தனர். இதனால் சிறிது கவலையுற்ற அரசன் சோமசுந்தர பெருமானை வணங்கி, எம்பெருமானே, இவ்வளவு மக்களுக்கும் விரிவான பெருநகரம் அமைக்கப்பட வேண்டும். அடியேன் இதன் பழைய எல்லையை காண முடியவில்லை. எனவே எல்லையை காட்டி அருள் புரிய வேண்டும் என வேண்டினான். அப்போது சிவபெருமான் ஒரு சித்தராக எழுந்தருளினார். அவர் உடம்பில் எங்கும் சர்ப்பமாக இருந்தன. தன்னுடைய திருக்கரத்தில் கங்கணமாக கட்டிய சர்ப்பத்தை பார்த்து, நீ இப்பாண்டியனுக்கு இந்நகரத்தின் எல்லையை அளந்து காட்டு என்று உத்தரவிட்டார். அதன்படி அந்த சர்ப்பம் இறைவனை தொழுது, எம்பெருமானே, இந்நகரம் அடியேன் பேரினால் விளங்கும்படி அருள்வாயாக என வேண்டிக் கொண்டது. சிவபெருமானும் அப்படியே அருள்பாலித்தார். இதையடுத்து கிழக்கு திசையில் சென்ற சர்ப்பம் வாலை நீட்டி நகரத்தை வலமாக சுற்றி உடம்பை வளைத்து வாலை தன் வாயில் வைத்து நகரின் எல்லையை காட்டியது. பின்னர் எம்பெருமான் கையில் பழையபடி கங்கணமாக மாறிக்கொண்டது. எம்பெருமான் திருக்கோயிலுக்குள் சென்று மறைந்தருளினார். வங்கிய சேகர பாண்டியன் சிறந்த முறையில் நகரை அமைத்தான். அந்நகரமே ஆலவாய் நகரம் என பெயர் பெற்றது. இக்கோயிலின் நுழைவு வாசலில் முன்கோபுரம் இல்லை. கிழக்கு பார்த்த திசையில் சுவாமி லிங்க வடிவத்திலும் மீனாட்சி அம்மன் நின்ற கோலத்திலும் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார்கள். சுவாமிக்கு நேராக நந்தி பிரகாரத்தை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன், பைரவர் மற்றும் நவக்கிரகங்களை தரிசிக்க முடியும். இங்கு 300 வருடம் பழமையான அரச மரத்தடியில் உள்ள விநாயகர் முன்பு சஷ்டியப்த பூர்த்தி கொண்டாடும் தம்பதிகள் வந்திருந்து திருமணம் செய்து கொள்வதை பெரும் பாக்கியமாக கருதுகிறார்கள். திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் அவரவர் உடல்நலத்தை பொறுத்து இந்த அரச மரத்தை 11 முறை அல்லது 108 முறை சுற்றி வந்து வழிபடுகின்றனர்.
சோமவாரமான ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் விரதம் இருப்பதும் மோட்ச தீபம் ஏற்றுவதும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இங்குள்ள இறைவன் கருவறையில் உயரமான மேடையில் காட்சி தருகிறார். இவரை வேண்டிக் கொண்டால் நோய் நொடிகள் விலகும். அம்மனை வழிபட்டால் மன நிம்மதி, குழந்தை பேறு கிடைக்கும், திருமண தடை நீங்கும். சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி வேண்டிக் கொண்டால் புண்ணியம் கிட்டும். கல்வி, பதவி உயர்வு மற்றும் எடுத்த காரியம் சித்தியாகும். முக்கியமாக மரண பயம் நீங்கும் என்பது ஐதீகம். தினமும் 4 கால பூஜை நடைபெறும் இக்கோவில் காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் இருந்து தெற்கு வாசல் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி நடந்து செல்லும் தூரத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.